இந்த சாங்கியம் சம்பிரதாயத்தோட செய்த ஒரு கணவன் மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா எதுவுமே வேணாம், அப்படியே செய்யலாம். ஏன்னா பந்தம் என்ற ஒரு வார்த்தை அங்கே இருக்குது. கணவனுக்கு மனைவி பிரிஞ்சு போயிட்டா மனைவி வரமாட்டேன்ற கணவனுக்காக மனைவியை வசியம் செய்யலாம். மனைவி கணவன் பிரிஞ்சு போயிட்டா மனைவிக்காக கணவனை வசியம் செய்யணும், செய்யலாம். ஏன்னா பந்தம் என்ற ஒரு விஷயம் அந்த இடத்துல இருக்குது. அதுலேயும் சில நேரங்களில் துணிகள் தேவைப்படுது. அவங்க யூஸ் பண்ணால் வேர்வை படிஞ்ச துணிகள் தேவைப்படுது. இதை பற்றி பேசினா பெரிய என்லார்ஜ்மெண்ட், ரெண்டு செகண்டில் முடிக்கிறேன். இது எப்படி ஒரு சாத்தியம், இதை வச்சு எப்படி சித்தர்கள் சொன்னாங்கன்றது நான் சொல்கிறேன். சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த உடலிலிருந்து வெளியேற்றப்பட்ட வேர்வை படிந்த ஒரு விஷயம், அது ஏதோ ஒரு பொருள், அந்த பொருளை வைத்துக் கொள்ளுங்கள். தகடு எடுத்துக்கோங்க, தகடில் மந்திரங்கள் எழுதிக்கோங்க, அதை வச்சுக்கோங்க. இதெல்லாம் வச்சுட்டிங்களா, இந்த மந்திரங்கள் எழுதிக்கோங்க. எழுதி எல்லாமே வச்சாச்சு. உக்காந்து சகா வேண்டுங்க, ஓம் நம சிவாய நம சிவாயன்னு வேண்டிகிட்டே இருங்க. வேண்டிகிட்டே இருந்தோம். இல்லை ஓம் ஐயும் கிளியும் ரவும் ஸ்ரீயும் சரோஜாவும் சாந்தினியும் அல்லது சரோஜாவும் ராகுலும் வசீகர வசீகராய சுவாகான்னு படிச்சுட்டே இருங்க. இதனால் படிக்கிறதுனால என்ன ஆகும், கடவுள் வந்து பார்ப்பார், கடவுள் வந்து பார்த்து இந்த மந்திரம் படிக்க செய்வார். அதனால வந்து வசியம் நடக்கும். இது லாஜிக், இது சித்தர்கள் சொல்லியிருக்கு.